உபாகமம் 28வது அதிகாரம். Deuteronomy chapter 28 கடவுளுக்கு கீழ்ப்படிவதால் வரும் ஆசீர்வாதங்களையும் கீழ்ப்படியாமையால் வரும் சாபங்களையும் விரிவாக விவரிக்கிறது. கீழ்ப்படிதலுக்கான ஆசீர்வாதங்களை வசனம் 1 முதல் 14 வரை காணலாம். நீங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளுக்குச் செவி கொடுத்து நடந்தால் பின்வரும் ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து அடையும். மேன்மை. பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். இருப்பிடம். நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். சந்ததி மற்றும் செல்வம், உங்கள் கர்ப்பத்தின் கனி, நிலத்தின் கனி மற்றும் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்படும். நன்மை. உங்கள் கூடையும் மாவு பிசையும் தொட்டியும் உங்கள் கைகளின் பிரயாசங்களும் ஆசீர்வதிக்கப்படும். வெற்றி. உங்களுக்கு எதிராக எழும்பும் சத்துருக்கள் உங்கள் முன்பாக முறியடிக்கப்படுவார்கள். அவர்கள் ஒரு வழியாய் வந்து ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள். வளம். கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தைத் திறந்து ஏற்ற காலத்தில் மழையைத் தந்து உங்கள் வேலைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள். தலைமை. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாவாய். கீழ்ப்படியாமையினால் வரும் சாபங்கள். வசனங்கள் 15 முதல் 68 வரை. தேவனுடைய சத்தத்திற்கு செவிகொடாமல் போனால் ஏற்படும் விளைவுகள். அழிவு. நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் குழப்பமும் அழிவும் சாபமும் வரும். நோய்கள். எகிப்தின் கொப்புளங்கள், காய்ச்சல் மற்றும் தீராத நோய்களால் தேவன் வதைப்பார். தோல்வி. சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் முறியடிக்கப்படுவீர்கள். உங்கள் உடைமைகள் பிறரால் கொள்ளையிடப்படும். சிதறடிக்கப்படுதல். பூமியின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை உள்ள எல்லா ஜாதிகளுக்குள்ளும் நீங்கள் சிதறடிக்கப்படுவீர்கள். அமைதியின்மை. அந்நிய தேசங்களில் உங்களுக்கு இளைப்பாறுதல் இருக்காது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது வரும் ஆசீர்வாதங்களையும் கீழ்ப்படியாமையினால் வரும் விளைவுகளையும் தெளிவாகக் காட்டுகிறது. இது நிபந்தனைக்குட்பட்ட உடன்படிக்கையை குறிக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது பட்டணத்திலும் வெளியிலும் கர்ப்பத்திலும் விளைச்சலிலும் வியாபாரத்திலும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.